இந்தியா முழுவதும் ட்ரெண்டாகி வைரலான வீடியோ. சர்வாதிகார நாடாக மாறுகிறதா இந்தியா? வட இந்தியாவில் பிரபலமான நடுநிலையான அரசியல் யூடியூப் விமர்சகர் dhruv rathee. இவரது அரை மணிநேர வீடியோ பாஜகவை புரட்டி போட்டுள்ளது. பாஜக ஆதரவாளர்களையே யோசிக்க வைத்துள்ளது. யூடியூபில் மட்டும் ஒரே நாளில் அறுபது லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களாலும் இதுவரை ஒரு கோடி எழுபத்தி ஐந்து லட்சம் பார்வையாளர்களை சென்றடைந்தது. மோடி ஆட்சியில் இந்த பத்தாண்டுகளாக ஜனநாயகத்தில் இருந்து சர்வதிகாரமாக எவ்வாறு மாறியுள்ளது என்று விளக்கமாக தெள்ளத்தெளிவாக விளக்கியுள்ளார். அப்படியதில் என்ன சொல்கிறார் dhruv rathee? அவர் கூறிய கருத்துக்கள் என்ன என்பது பற்றி இதோ உங்களுக்காக முதன்முறையாக தமிழ் மொழியில். காணொளிக்குச் செல்லும் முன் நமது சமூக அறம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களில் பலருக்கு இந்த கேள்விக்கு எளிய பதில் இருக்கும். வெளிப்படையாக இல்லை. எந்த அரசியல் கட்சிக்கு வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம். அதிக வாக்குகள் பெறும் அரசியல்வாதி ஆட்சிக்கு வருகிறார். எனவே வெளிப்படையான ஜனநாயகம் இன்னும் நம் நாட்டில் இருக்கிறது. ஆனால் இந்த கேள்வி அதைவிட மிகவும் ஆழமானது. மிகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்த பிறகு இந்த கேள்விக்கான உண்மையான பதிலை பற்றி சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் பிரதமர் மோடியை கடவுளாக கருதினால், அவர் எங்கள் கடவுள், நாங்கள் அவரை வணங்குகிறோம். பிரதமர் மோடி எங்களுக்கு கடவுள் அவதாரம். அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. இந்த நாட்டின் பிரதமர் ஒரு விஷ்ணு அவதாரம், கடவுள் அவதாரம் அல்லது மோடியின் ஒவ்வொரு செயலும் மனித குலத்திற்கு உதவும் என்று நினைக்கும் ஒருவராக இருந்தால், நீங்கள் மோடியின் மேல் பயத்துடன் இருந்தால், மோடி என் கணவர், என் சகோதரர், என் தந்தை, என் ஆசிரியர். சரி, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? நான் அவரை காதலிக்கிறேன். இது போன்ற சூழ்நிலையில் உங்கள் கண்களை திறந்து உண்மையை காண்பது உங்களுக்கு கடினம். ஆனால் மற்றவர்களுக்கு உண்மையில் உங்களுக்கு நாட்டின் மீது அக்கறை இருந்தால் இந்த வீடியோவை பார்ப்பது மிகவும் முக்கியமானது. இது ஒரு சம்பவம் மட்டும் அல்ல. கடந்த சில மாதங்களாக, கடந்த சில ஆண்டுகளாக இதுபோன்ற சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து வருகிறது. அந்த சம்பவங்கள் அனைத்தும் ஒரு விஷயத்தை சுட்டிக் காட்டுகின்றது. நமது நாடு ஒரே நாடு ஒரே கட்சி என்பதை நோக்கி போய்க்கொண்டு இருக்கிறது. ஊடகங்களில் எதிர்ப்பு குரலை நசுக்குவது, எம்எல்ஏக்களின் குதிரை பேரம், புதிய சட்டங்களை இயற்றுவதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளிடமிருந்து அதிகாரத்தை பறிப்பது, புலனாய்வு அமைப்புகளை ஆயுதமாக்குவது, ஆளுநர் மூலம் மாநில அரசின் பணிகளில் தலையிடுவது, மாநில அரசுக்கு நிதியை நிறுத்துவது, போராட்டம் நடத்தும் குடிமக்கள் உரிமையை பறிப்பது. யாராவது எதிர்ப்பு தெரிவித்தால் கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் ரப்பர் தோட்டாக்கள் மூலம் வரவேற்பார்கள்.
தங்கள் நிதியை மறைக்க தேர்தல் பத்திரங்களை பயன்படுத்துதல். எதிர்க்கட்சி வேட்பாளர் தேர்தலில் வெற்றி பெற்றாலும், தேர்தலில் மோசடி செய்து தங்களை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட வேண்டும். ஜனநாயகத்தை பற்றி பேசும் முன், ஜனநாயகம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்வது அவசியம். இது ஒரு அடிப்படையான கருத்து ஆகும். ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்த கருத்தை தவறாகவே புரிந்து கொண்டுள்ளனர். நாட்டில் தொடர்ந்து தேர்தல் நடந்தால் வாக்களிக்க செல்லலாம் என்றால் நாடு ஜனநாயக நாடு என்று நினைக்கின்றனர். ஆனால் வடகொரியாவிலும் தேர்தல் நடக்கின்றது. நான் கிண்டல் செய்யவில்லை. வடகொரியாவில் வழக்கமான தேர்தல் நடக்கின்றது. அந்த தேர்தலில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை பார்க்கலாம். ஆனால் ஒரு வித்தியாசம் என்னவென்றால், அரசாங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிக்கவில்லையென்றால் நீங்கள் தேசவிரோதியாக கருதப்படுவீர்கள். அதனால் உங்கள் வேலை பறிக்கப்படலாம். உங்கள் வீடு பறிமுதல் செய்யப்படலாம். மேலும் இது ஜனநாயகம் என்ற வார்த்தை பற்றியது எனில், வடகொரியாவின் அதிகாரப்பூர்வ பெயரில் ஜனநாயகம் என்ற வார்த்தை அதில் சேர்க்கப்பட்டுள்ளது. வடகொரியா அரசாங்கத்தில் டிபிஆர்கே என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த நாடு சர்வாதிகார நாடு. அதேபோல் ரஷ்யாவும் சர்வாதிகார நாடாக கருதப்படுகிறது. ஆனால் அங்கும் தேர்தல் நடக்கின்றது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், புதினுக்கு எதிராக போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளரும் சில சமயங்களில் சில காரணங்களால் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள். அல்லது சில சமயங்களில் மர்மமான முறையில் கொல்லப்படுவார்கள். எனவே இதிலிருந்து ஒன்றை மட்டும் தெளிவாக தெரிகிறது. வெறும் தேர்தல் நடத்துவதால் ஜனநாயக நாடு என்று அர்த்தமல்ல. தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெற வேண்டும். இலவசம் என்பது மக்களுக்கு, அவர்கள் விரும்புபவர்களுக்கு வாக்களிக்கும் சுதந்திரம் மற்றும் நியாயமானது என்பது வெவ்வேறு வேட்பாளர்கள் மற்றும் வெவ்வேறு அரசியல் கட்சிகள் வெற்றி பெறுவதற்கான நியாயமான வாய்ப்புகளை கொண்டிருப்பதாகும். ஒரு கட்சிக்கு பல நன்மைகள் இருக்கக்கூடாது. சமீபத்தில் சண்டிகர் மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றது. இத்தேர்தலில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. மொத்தம் உள்ள முப்பத்தைந்து வாக்குகளில் இருபது வாக்குகளை பெற்றிருந்தன. இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெறும் என்பது அக்கட்சி வாக்குகளில் தெளிவாக தெரிந்தது. ஆனால் உண்மையில் தேர்தல் நடந்தபோது தலைமை அதிகாரி என்ன செய்தார்? இது ஒரு ரகசியமல்ல. அவர் செய்ததை சிசிடிவி காட்சிகளில் நீங்கள் பார்த்திருக்கலாம். எட்டு காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி வாக்குகளை செல்லாதவை என அறிவித்தார். மேலும் இந்த தேர்தல் மோசடி சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. மேலும் அவர் கேமராவை பார்த்தும் அதைச் செய்தார். அவர் முகத்தை பாருங்கள். அவர் கேமராவை பார்க்கும் விதத்தில் ஒரு திருட்டுத்தனம் தெரிகிறது. மேலும் தேர்தல் முடிவு என்ன? இந்த தேர்தலில் bjp வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இது போன்ற வெளிப்படையான தேர்தல் மோசடி இதற்கு முன் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்திய தலைமை நீதிபதி இது ஜனநாயக படுகொலை என்றார். வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பில் உச்ச நீதிமன்றம் காப்பாற்ற வேண்டும் என்றாலும், இங்கு சிசிடிவி கேமரா மற்றும் வாக்குச்சீட்டுகள் இல்லையென்றால் இந்த மோசடி சிக்கியிருக்குமா என்பது கேள்வி. இது ஒரு உதாரணம்தான். மேலும் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றுக்கு முன்பிருந்து வரும் செய்தியை கவனியுங்கள். அசாமில் பாஜக வேட்பாளரின் காரில் இருந்து இவிஎம் மெஷின் சிக்கியது.
எனவே அங்கு மறு வாக்குப்பதிவு நடத்த தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. ஆனால் இப்போது பழைய செய்தியை பார்க்க தேவையில்லை. இந்த மாத செய்தியை பாருங்கள். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புனேவில் உள்ள சாஸ்வா தாலுகா அலுவலகத்திற்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் கட்டுப்பாடு பாகத்தினை அடையாளம் தெரியாத மூன்று பேர் திருடிச் சென்றுள்ளனர். இது என்ன நகைச்சுவையா? நமது தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெறுகிறதா? தேர்தல் ஆணையம் என்பது நாடு முழுவதும் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் தேர்தலை நடத்தும் ஒரு அமைப்பாகும். ஆனால் இப்பொழுது தேர்தல் ஆணையமே ஒரு பக்கச்சார்பாக நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆனால் இதுவும் பழைய செய்தி. bjp அரசியல்வாதி நரேந்திர மோடியே ஆரம்பத்தில் இந்த குற்றச்சாட்டை வைத்துள்ளார். ஆம், அவர் கேட்டது சரியே. இரண்டாயிரத்து பதினான்கு முன் தேர்தல் ஆணையத்தின் மேல் குற்றம் சாட்டினார். பிறகு நடந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்றாலும் இப்பொழுது தேர்தல் ஆணையம் மீது பல்வேறு குற்றச்சாட்டு எழுந்துள்ளதால் தேர்தல் ஆணையமே பாஜகவின் நீட்சி என பிரசாந்த் கிஷோர் கூறுகிறார். இதுபோன்ற பாரபட்சமான தேர்தல் ஆணையத்தை தான் பார்த்ததில்லை என்று கூறுகிறார். மேலும் இந்த தேர்தல் ஆணையம் விதிமுறைகளை எப்போதும் வளைக்க நினைக்கிறது. மேலும் தேர்தல் ஆணையம் எப்போதுமே தனது தேர்தல் அட்டவணையை தயாரிப்பது முதல் bjp பயனடையும் வகையிலேயே செயல்படுகிறது என்கிறார். அரசியல் பிரசாரத்தின் போது இந்திய இராணுவத்தை குறித்து பேசக்கூடாது என்பது தெளிவான தேர்தல் விதி. ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பது முன் பிரதமர் மோடி வெட்கமில்லாமல் இராணுவ தியாகிகள் மற்றும் விமான தாக்குதலை பயன்படுத்தி ஓட்டு கேட்டார்.
मैं मेरे फर्स्ट टाइम वोटर से कहना चाहता हूं कि आपका पहला वोट पुलवामा में जो वीर शहीद हुए, उन वीर शहीदों के नाम आपका वोट समर्पित हो सकता है क्या?
உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் இந்திய இராணுவத்தை மோடியின் இராணுவம் என்றழைத்தார். இதுகுறித்து எதிர்க்கட்சிகள் தேர்தல் ஆணையத்திடம் புகாரளித்து இருபத்தொன்று நாட்களாக எந்த நடவடிக்கையும் இல்லை. இருபத்தொன்று நாட்களுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு கிளீன் சீட் சான்று தந்தது. விதிமுறைகள் தெளிவாக உள்ளது. ஆனால் அவை வெளிப்படையாக மீறப்படுகின்றது. இந்த ஒரு கிளீன் சீட் மட்டுமல்ல, நரேந்திர மோடிக்கு குறைந்தது நான்கு வழக்குகளில் இதுபோன்ற கிளீன் சீட் வழங்கப்பட்டது. ராகுல் காந்தியின் தொகுதியை பாகிஸ்தானுடன் ஒப்பிட்டார் அமித்ஷா. இதுவும் விதிமுறைகளுக்கு எதிரானதே. ஆனால் இதிலும் தேர்தல் ஆணையம் கிளீன் சீட் வழங்கியது. மொத்தம் ஏழு வழக்குகளில் மோடியும் அமித்ஷாவும் கிளீன் சீட் வாங்கியுள்ளனர். ஏழு வழக்குகளில் ஐந்து வழக்கில் மூன்று தேர்தல் ஆணையர்களில் ஒருவர் மாறுபட்ட கருத்தை கொண்டிருப்பதாக என்டிடிவி கூறியது. இதிலிருந்து அவர்களுக்கு கிளீன் சீட் கொடுக்கக்கூடாது என ஒருவர் இருந்தார் என்று அர்த்தம். பின்னர் அந்த தேர்தல் ஆணையர் பெயர் அசோக் லவாசா என தெரியவந்தது. பிறகு அவருக்கு என்ன நடந்தது என்றால், அவரது மனைவி, மகன் மற்றும் சகோதரி ஆகியோர்களுக்கு வருமான வரி நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. பிறகு தேர்தல் ஆணையம் சத்தமில்லாமல் அசோக் லவாசாவை ஆணையத்திலிருந்து நீக்கியது. சற்று யோசித்து பாருங்கள், இப்படி ஒரு தேர்தல் ஆணையம். இது ஜனநாயகமா அல்லது சர்வதிகாரமா? ஜனநாயகத்தில் அதிகார பகிர்வு, அரசு நிறுவனங்களின் சுதந்திரம் நீங்கள் பள்ளியில் படித்திருப்பீர்கள். தேர்தல் ஆணையத்தின் சுதந்திரத்தை வலுப்படுத்த நமது உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்களை மூன்று பேர் கொண்ட குழு நியமிக்க வேண்டும். அவர்களில் ஒருவர் பிரதமராகவும் மற்றொருவர் எதிர்க்கட்சி தலைவராகவும் மூன்றாவதாக இந்திய தலைமை நீதிபதியாகவும் இருக்க வேண்டும்.
இதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்தல் ஆணையர் உண்மையிலேயே சுதந்திரமானவராக இருப்பார் என்பதை உறுதிப்படுத்த முடியும். எந்த ஒரு பக்கமும் சார்பாக இல்லாமல் இருப்பார். ஆனால் சில மாதங்களுக்கு முன்பு இந்திய தலைமை நீதிபதி இந்த குழுவில் இருந்து நீக்கப்படுவார் என்று அரசு கூறி புதிய சட்டத்தை கொண்டு வந்தது. அதற்கு பதிலாக தமது அமைச்சர் ஒருவரை குழுவில் நியமித்தது. எனவே மூன்று பேர் கொண்ட குழுவில் தேர்தல் ஆணையரை நியமிக்க அவர்களில் இரண்டு பேர் அரசு தரப்பில் இருப்பார்கள். பிஜேபியின் நோக்கம் தெளிவாக தெரிகிறது. ஏன் இப்படி ஒரு சட்டம் இயற்றப்பட்டது? தேர்தல் ஆணையர் நியமனத்தை அரசு ஏன் கட்டுப்படுத்த வேண்டும்? பின்னர் இது உச்ச நீதிமன்றத்தில் வாதம் செய்யப்பட்டது. ஆனால் இது அதிகார பகிர்வின் கீழ் வரும் எனக் கூறி அதன் மீது எந்த நடவடிக்கையும் உச்ச நீதிமன்றம் எடுக்கவில்லை. அரசு சட்டம் இயற்றுகிறது என்றால் உச்ச நீதிமன்றம் அதை தடுக்க விரும்பவில்லை. இன்றும் தேர்தல் ஆணையம் எம்எல்ஏ தேர்தலுக்கும் எம்பி தேர்தலுக்கும் எவ்வளவு பணம் செலவிடலாம் என்று தேர்தல் ஆணையம் வரம்பு நிர்ணயித்துள்ளது. எம்பி தேர்தலில் வரம்பு தொன்னூற்றைந்து லட்சம். பாஜக நானூற்று முப்பத்தேழு இடங்களில் போட்டியிட்டது. எனவே கட்சியின் மொத்த செலவு நானூற்று பதினைந்து கோடிக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஆனால் எவ்வளவு செலவு செய்தார்கள்? தேர்தல் ஆணையம் இணையத்தில் ஆயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு கோடி என்று உள்ளது. இதை தேர்தல் ஆணையம் எப்படி அனுமதிக்கிறது? முந்தைய தேர்தல்களில் பாஜக இருபத்தி ஏழாயிரம் கோடி செலவிட்டதாக ஊடக ஆய்வு மையம் மதிப்பிட்டுள்ளது. இது மொத்த செலவில் நாற்பத்தைந்து சதவீதம் அதிகம். இன்றைய தரவுகளை பார்த்தால் பதினாறாயிரம் கோடி மதிப்பிலான தேர்தல் பத்திரங்கள் விற்கப்பட்டுள்ளது. இந்த பதினாறாயிரம் கோடியில் பத்தாயிரம் கோடிக்கு அதிகமானவை பிஜேபிக்கும், ஆயிரத்து ஐநூறு கோடிக்கு காங்கிரஸ்க்கும், திரிமுனால் காங்கிரஸ்க்கு எண்ணூற்று இருபத்து மூன்று கோடிக்கும் விற்கப்பட்டுள்ளது. இந்த செலவுகள் அனைத்தும் தேர்தல் ஆணைய வரம்பை மீறுகின்றது. பாஜக தலைவர் உமா பாரதி ஒரு முறை தேர்தலை கெட்டதுக்கும் கெட்டதுக்கும் இடையேயான தேர்வு என்றார். எது உண்மை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு சமூக சேவகர் தனது வாழ்க்கையை மக்களுக்கு சேவை செய்ய அர்ப்பணித்திருந்தால் அவர் எப்படி தேர்தலில் போட்டியிட தொண்ணூறு லட்சம் கொண்டு வர முடியும்? அவர் எப்படி உயர்வானவர்? குறிப்பாக மறுபக்கம் கட்சிக்கும் பல கோடிகள் உள்ளது. பிரச்சனை தேர்தல் மட்டும் அல்ல. எதிர்கட்சி ஆட்சி அமைந்தால் அந்த அரசு உடைந்து விடும். இங்கு குதிரை பேரத்தில் பாஜக மீது எண்ணற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. பாஜக எம்எல்ஏக்களை ஏதோ ஒரு ரிசார்ட்டுக்கு அழைத்துச் சென்று கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு பணம் கொடுத்து விலைக்கு வாங்கியதாக மக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு கூறுகின்றனர். குதிரை பேரம் பற்றிய இந்த குற்றச்சாட்டு உண்மையா? நான் அந்த ரிசார்ட்டுக்கு செல்லவில்லை என்பதால் என்னால் சொல்ல முடியாது. ஆனால் அந்த ரிசார்ட்டில் இருக்கும் அனைத்து எம்எல்ஏக்களும் வெறும் லுடோ மட்டும் விளையாட செல்லமாட்டார்கள் என்று நீங்கள் கற்பனை செய்யலாம். இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் பொறுப்பு புலனாய்வு அமைப்புகளுக்கு உள்ளது. ஆனால் அனைத்து புலனாய்வு அமைப்புகளும் ஒரே அரசியல் கட்சிக்கு நடனமாடினால் இந்த குற்றச்சாட்டுகளை யார் விசாரிப்பார்கள்? இப்போது எம்எல்ஏக்களின் வீடுகளில் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். இந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கும் அரசியல்வாதி தன் குடும்பத்திடம் என்ன சொல்வார்? மக்களின் குரலை அடக்கிய நற்செய்தியை பெருமையாக அவர்களிடம் சொல்லி பாராட்டுவார்கள் என்ற நம்பிக்கையில் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவார். மற்றொரு எம்எல்ஏ பணத்திற்காக தனது ஆன்மாவை விற்றால் அவர் தனது குடும்பத்திற்கு என்ன சொல்வார்?
குதிரை பேரத்தில் வீழ்ந்து தேசத்தின் ஒருமைப்பாட்டை கெடுத்ததின் மூலம் கொண்டுவந்த பணத்தை அவர் பெருமையுடன் காட்டுவார். அந்த நேர்மையற்றவர்களை கொண்டாடுவதும் கோபப்படுவதும் எளிது. ஆனால் அவர்கள் பரிதாபத்திற்குரியவர்கள். எவ்வளவு தரம் தாழ்ந்தவர்கள். குதிரை பேரம் செய்வது படியவில்லையென்றால் அரசியல்வாதிகளை விலைக்கு வாங்க ஒரே வழிதான். ஒரு எம்எல்ஏ விழவில்லை என்றால் இரண்டாவது வழி புலனாய்வு அமைப்புகளை பயன்படுத்துவது. இடியை பயன்படுத்தி அவர்களை ஆயுதமாக்கி எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு எதிராக சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையை அரசு எவ்வாறெல்லாம் பயன்படுத்துகிறது என்று. கடந்த ஆண்டு பதினான்கு அரசியல் கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் புகார் அளித்தனர். கடந்த இரண்டாயிரத்து பதினான்குடன் ஒப்பிட்டு பார்த்தால் அரசியல்வாதிகளுக்கான அமலாக்கத்துறை வழக்குகள் நான்கு மடங்கு அதிகரிப்பதை காணலாம். அதில் தொன்னூற்றைந்து சதவீத வழக்கு எதிர்க்கட்சிகள் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவர்களின் தண்டனை விகிதமும் மிக அதிகம். இருபத்தைந்து சதவீத வழக்குகளில் விசாரணை முடிந்து இருபத்து நான்கு வழக்குகளில் தண்டனை கிடைத்துள்ளதால் தண்டனை விகிதம் தொன்னூற்றாறு சதவீதம் ஆகும். ஆனால் உண்மை என்னவென்றால் இரண்டாயிரத்து ஐந்து முதல் தற்போது வரை இடி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளை பதிவு செய்து உள்ளது. அதில் இருபத்தைந்து வழக்குகளில் மட்டுமே விசாரணை நடத்தப்பட்டது. இருபத்து நான்கு வழக்குகள் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டது. அதில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதமே உண்மை தன்மை கொண்டது. ஒரு எதிர்க்கட்சி அரசியல்வாதி மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அவர் பிஜேபியில் சேர்ந்தால் எல்லா குற்றச்சாட்டுகளும் மறைந்துவிடும். அவர் மீதான அனைத்து வழக்குகளும் கைவிடப்படும். யாரோ அவர்கள் பற்றி இதோ ஒரு பாடல் கூட எழுதியுள்ளார்.
Washing powder Modi, washing powder Modi, झूठ और फरेबी सब छुप जाए, संगीन आरोप भी चुटकी में मिट जाए।
ஹேமந்த் பிஸ்வா சர்மா காங்கிரஸில் இருந்தபோது சாரதா சீட் ஃபண்ட் ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டார். இரண்டாயிரத்து பதினான்கு சிபிஐ அவரை விசாரணைக்கு அழைத்தது. இரண்டாயிரத்து பதினைந்தில் அவர் மீது மேலும் ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. நில மோசடி என்பது ஒரு குற்றச்சாட்டு. பட்டு தொழிலில் சிண்டிகேட் நடத்துகிறார் என்பது மற்றொரு குற்றச்சாட்டு. பிஜேபியில் சேர்ந்த பின்னர் எந்தவொரு விசாரணையும் இல்லை. சொல்லப்போனால் பாஜகவின் வாஷிங் மிஷினில் போன அரசியல்வாதிகளின் பட்டியல் மிக நீளமானது. சுவந்து அதிகாரி, ஜித்திந்தர் திவாரி, நாராயண் ரானே, எடியூரப்பா, பிரவீன் தார்கர், ஹார்திக் பட்டேல், அஜித் பவார். இந்த அரசியல்வாதிகளில் பலர் ஊழலுக்கு எடுத்துக்காட்டுகள் என்று பிரதமர் narendra modi தனது உரைகளில் முன்பு குறிப்பிட்டார். என்சிபியை இயற்கையாகவே ஊழல் கட்சி என்று அழைப்பதுடன். மக்கள் ஒருபோதும் வாக்களிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றவர் மோடி. பாஜகவில் இணைந்தவுடன் விசாரணை நிறுத்தப்பட்டு ஊழல் மோசடிகள் மறைந்து விட்டது. பாஜக தலைவர் வாஜ்பாயிடம் ஒரு முறை ஊழல்வாதிகளை நம்பி ஆட்சி பிடிக்க வேண்டுமா என்று கேட்டபோது அந்த அதிகாரத்தை நெருங்க விரும்பவில்லை என்றார்.
अगर सत्ता हाथ में आती है तो मैं ऐसी सत्ता को चिमटे से भी छूना पसंद नहीं।
ஆனால் இன்று நிதின் கட்காரியிடம் மோடியின் வாஷிங் பவுடர் பற்றி கேட்டால் பாஜகவின் சவர்க்காரம் சுற்றுச்சூழலுக்கு உகந்தது என்று சிரித்துக்கொண்டே பதிலளிக்கிறார். எது சரி எது தவறு என்பதை வெற்றியாளர் தீர்மானிக்கிறார்.
है, वो सबको साफ कर दे रहा है वॉशिंग मशीन।
इको फ्रेंडली साबुन है।
பண ஆசை மற்றும் அமலாக்கத்துறையின் அழுத்தம் இருந்த போதிலும், ஒரு எதிர்க்கட்சி அரசியல்வாதி பாஜகவில் சேரவில்லை என்றால் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்கின்றது. மேலும் பல வழக்குகளில் தண்டனை பெறாமல் சிறையில் அடைக்கப்படுகின்றனர். அவர்கள் பல மாதங்களாக சிறையில் வைக்கப்படுகின்றனர். மனிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின், அபிஷேக் பானர்ஜி, சஞ்சய் ராவத், ஃபரூக் அப்துல்லா, தேஜஸ்வி யாதவ் ஆகியோர் பாஜகவில் இணைந்தால் அவர்கள் மீதான அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ வழக்குகள் அனைத்தும் உடனடியாக தள்ளுபடி செய்யப்படும் என்று ஆம் ஆத்மி எம்பி ராகவ் சத்தா கூறினார். இப்போது குற்றம் நிரூபிக்கப்பட்ட பிறகு ஒருவரை சிறையில் அடைப்பது என்பது வேறு விஷயம். ஆனால் இங்கு எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் குற்றவாளிகள் என்று தீர்ப்பதற்கு முன்பே சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள். இதில் மிக மோசமான விஷயம் என்னவென்றால், எதிர்க்கட்சி அரசாங்கங்கள் இருக்கும் மாநிலங்களில் எதிர்க்கட்சி அரசை மாநிலத்தில் வேலை செய்ய அனுமதிக்கப்படுவதில்லை. மாநிலத்தின் அன்றாட விவகாரங்களில் தலையிடுவதற்கு ஆளுநர்களை பயன்படுத்துவதாக மோடி அரசு மீது எதிர்க்கட்சி மாநிலங்கள் பலமுறை குற்றம் சாட்டி வருகின்றது. மாநில அரசுகளை செயல்படாமல் தடுக்கிறது. இதற்கு மேற்கு வங்க கவர்னர் மீது பலமுறை குற்றம் சாட்டப்பட்டது. இவ்வாறு மேற்கு வங்க அரசு தெரிவித்துள்ளது. டெல்லி அரசும் இவ்வாறு தெரிவிக்கிறது. தமிழ்நாடு அரசும் இவ்வாறு தெரிவிக்கிறது. இவ்வாறு கேரள அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு கேரள அரசு கவர்னரை கூட குற்றம் சாட்டியது. மாநில அரசு நிறைவேற்றிய மசோதாக்களை இரண்டு ஆண்டுகளாக தாமதப்படுத்தியது. இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக கானிடம் நிலுவையில் உள்ள மூன்று மசோதாக்கள் மாநில சட்டசபையால் நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஒரு மசோதாவின் ஒப்புதலையும் தாமதப்படுத்தியது. இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் கேரள அரசு புகார் அளித்தது. இது போன்ற மசோதாக்களை ஆளுநர்கள் தாமதப்படுத்த முடியாது என்று உச்ச நீதிமன்றம் கூறியுள்ளது. டெல்லியில் எல்ஜி மற்றும் டெல்லி அரசு இடையே பிரச்சனை பல ஆண்டுகளாக செய்திகளில் உள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக முதல்வர் கெஜ்ரிவால் பலமுறை கூறி வருகிறார். அவர்கள் வேலை செய்ய அனுமதிக்கப்படவில்லை. இதை எதிர்த்து டெல்லி அரசு உச்ச நீதிமன்றத்தை அணுகியது. மேலும் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு டெல்லி அரசுக்கு சாதகமாக இருந்தது. சுப்ரீம் கோர்ட் ஐந்து நீதிபதிகள் கூறியது. கவர்னர் எல்ஜி இந்த வழியில் தலையிடக்கூடாது, உண்மையான அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தின் கையில்தான் இருக்க வேண்டும் என கூறியது. ஆனால் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகு மத்திய அரசு என்ன செய்தது? டெல்லி அரசின் அதிகாரங்களை பறிக்க புதிய சட்டம் கொண்டு வந்தனர். G N C T D Government of National Capital Territory of Delhi Amendment Act இரண்டாயிரத்து இருபத்து மூன்று. டெல்லியின் தேசிய தலைநகர் பிரதேச அரசு திருத்த சட்டம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று. இதை மோடி அரசு பயன்படுத்தி டெல்லி அரசாங்கத்திடம் உள்ள பல அதிகாரங்களை எல்ஜிக்கு மாற்றியது.
अस्पताल शानदार बना दिए, सारी दवाइयों का सबका इंतजाम किया। इन्होंने अफसरों के ऊपर उनकी हाथ मरोड़ के उनका उन दवाइयां बंद करा दी इन्होंने। इन्होंने टेस्ट बंद करा दिए। मोहल्ला क्लिनिक में तीन महीने तक पिछले साल मोहल्ला क्लिनिक में टेस्ट नहीं हो पाए। इन्होंने पेमेंट रोक दी लेबोरेटरीज की। इतने गंदे और इतने घटिया लोग हैं ये लोग। एक दिन एक ऑर्डर पास करके इन्होंने दिल्ली के सारे सरकारी अस्पतालों के डेटा एंट्री ऑपरेटर हटा दिए। अब अस्पताल के अंदर रजिस्ट्रेशन करने वाला कोई नहीं बचा। अरे करना क्या चाहते हो? दिल्ली के लोगों को मारना चाहते हो क्या?
நீங்களே யோசியுங்கள். நீங்கள் மோடி ரசிகராக இருந்தாலும் ஒரு நொடி அவரை மறந்துவிட்டு உங்களை நீங்களே நேர்மையாக கேள்வி கேளுங்கள். பிரதமர் மோடி உண்மையிலேயே நாட்டை பற்றி கவலைப்பட்டிருந்தால் நாட்டு மக்களுக்கு அவர் இப்படிப்பட்ட செயல்களை செய்திருப்பாரா? இப்போது உங்களில் சிலர் நினைப்பீர்கள், இந்த வீடியோவை உருவாக்க சில எதிர்க்கட்சிகள் எனக்கு நிதியுதவி அளித்துள்ளது என்று. ஆனால் நான் உங்களுக்கு உண்மையைச் சொல்கிறேன். எந்த அரசியல் கட்சியும் எனக்கு நிதியுதவி செய்யவில்லை. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காண்பிக்கும் விஷயங்கள் நாட்டின் யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறது. இந்த விஷயங்களை பார்த்த பிறகு உண்மையிலேயே உங்களுக்கு நாட்டின் மீது அக்கறை இருந்தால் நீங்கள் கண்களை திறக்க வேண்டும். நியூஸ் லாண்ட்ரி இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு விசாரணை அறிக்கையை வெளியிட்டது. ஏடி மற்ற அரசியல் கட்சிகளுக்கு எதிராக மட்டுமல்ல, நாட்டில் உள்ள நிறுவனங்களுக்கு எதிராகவும் பயன்படுத்தப்படுவதை காட்டுகிறது. முதலில் குறைந்தது இருபத்து மூன்று நிறுவனங்கள் ரெய்டுக்கு முன்பு வரை பாஜகவுக்கு எந்த பணமும் கொடுக்கவில்லை. பிறகு அவற்றின் வளாகங்களில் மத்திய அதிகாரிகள் சோதனை நடத்தினர். ரெய்டுக்கு பிறகு அந்த நிறுவனங்கள் லட்சக்கணக்கான ரூபாயை பாஜக நன்கொடையாக பெறுகிறது. மொத்தத்தில் இந்த நிறுவனங்கள் பாஜகவுக்கு நூற்று எண்பத்தேழு கோடி நன்கொடை அளித்தன. எனவே இந்த நிறுவனங்களிடம் இருந்து மிரட்டி பணம் பறிக்கப்பட்டதா? நமது தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெறுகிறதா? இங்கு ஊடகங்களும் முக்கிய பங்கு வகிக்கிறது. நியாயமான தேர்தல் என்றால் ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு ஊடகங்களில் சமவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இருதரப்பிலும் சமமான ஊடக வெளிச்சம் தரப்பட வேண்டும். ஆனால் நம் ஊடகங்களில் என்ன பார்க்கிறோம்? இரவும் பகலும் இருபத்து நான்கு மணி நேரமும் ஊடகங்கள் ஆளுமரசினை பாராட்டி புகழ் பாடிக்கொண்டே இருக்கிறது. இல்லையென்றால் அவர்கள் பேசுவதை மட்டுமே மீண்டும் மீண்டும் காண்பிக்கும்.
की हर मां ये चाहती है कि उसका बेटा प्रधानमंत्री मोदी जैसा बने और हर बेटा भी खुद को narendra modi से जोड़कर देखना चाहता है।
मोदी जी के पास हर चीज का सॉल्यूशन है।
पीएम मोदी जैसा कोई नहीं।
मोदी ने न्यू इंडिया बनाया है।
P M number one.
முன்பெல்லாம் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகள் செய்தி சேனல்களில் தேர்தலுக்கு முன் முக்கிய விவாதங்கள் நடைபெற்ற காலங்கள் உண்டு. இருவருமே தங்கள் நிலைப்பாட்டை பாதுகாக்க உரிமை இருந்தது. இன்று தூர்தர்ஷன் இதை செய்ய முடியுமா? இன்றைக்கு பாஜக செய்தி தொடர்பாளர் பேச வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இன்றைக்கு டிவி நெறியாளர்களே பாஜக செய்தி தொடர்பாளராக மாறிவிட்டனர். இவர்கள் மக்கள் சார்பாக அரசை கேள்வி கேட்பதை விட்டு அரசாங்கத்தை பாதுகாக்கிறார்கள். மேலும் இவர்கள் நாட்டில் வேலையின்மை அதிகரிப்பிற்கு இளைஞர்களையே பொறுப்பேற்கும் அளவிற்கு இந்த bjp அரசை பாதுகாக்கிறார்கள்.
அவர்கள் தேர்தலில் எதிர்க்கட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டால் மக்களை அவமதிக்க தொடங்குகிறார்கள். என்டிடிவிதான் அரசாங்கத்தை கேள்வி கேட்க துணிந்த கடைசி தொலைக்காட்சி சேனல். இறுதியில் என்டிடிவியை மோடியின் நண்பர் அதானி கைப்பற்றினார். இன்று தொலைக்காட்சி செய்திகள் நம் நாட்டில் மௌனமாகிவிட்டது. அரசு வரிப்பணத்தை பயன்படுத்தி இந்த தொலைக்காட்சிகளுக்கு பெரும் பணம் கொடுக்கப்படுகிறது. மேலும் இந்த சேனல்கள் குடிமக்களின் குரலை நசுக்கும் வேலையை செய்கிறது. உண்மையான செய்தி உங்களுக்கு எட்டவில்லை என்றால் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் முடிவு செய்ய முடியுமா? மணிப்பூர் எழுபத்தைந்து நாட்களாக தீ பிடித்து எரிந்தது. ஆனால் தொலைக்காட்சி சேனல்களில் சிறப்பு செய்தி ஏதுமில்லை. சமீபத்தில் சிஏஜி பன்னிரண்டு அறிக்கையை சமர்ப்பித்தது. அதில் அரசுத்துறை மற்றும் அமைச்சகம் நிறைய முறைகேடுகள் மற்றும் ஊழல்கள் நடந்துள்ளது. ஆயுஷ்மான் பாரத்மான் திட்டத்தின் கீழ் தொண்ணூறு லட்சம் மக்கள் மூன்று மொபைல் எண்களை மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்ட மூவாயிரத்து நானூறு நோயாளிகளின் சிகிச்சைக்காக லட்சக்கணக்கான ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது என்ற சிஏஜி அறிக்கை வந்தவுடன் அந்த அதிகாரிகளை அரசு இடமாற்றம் செய்தது. இந்தச் செய்தியை தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்ததுண்டா? இல்லை. அது உங்களை எப்படி வந்தடையும்? மக்களிடம் இருக்கும் இரண்டாவது தவறான புரிதல் ஜனநாயகத்தை பெரும்பான்மைவாதத்தோடு குழப்பிக் கொள்வது. இது ஜனநாயகமா இல்லை முட்டாள் தனமா? நிஜத்தில் உங்களுக்கு ஒரு சிறிய உதாரணம் கொடுக்க குர்கானில் உள்ள அடுக்கு மாடி குடியிருப்புவாசிகளின் இந்த சுற்றறிக்கையை பாருங்கள். அன்புள்ள குடியிருப்பாளர்களே, நிர்வாகத்தின் முடிவின் படி இவ்வளாகத்தில் இருசக்கர வாகனங்கள் அனுமதி இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கார்கள் மட்டுமே இந்த வளாகத்திற்குள் அனுமதி. இந்த வெட்கமற்ற பாகுபாட்டை பாருங்கள். இந்த குடியிருப்பு நலச்சங்க நிர்வாகிகள் அங்குள்ள மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான். உங்களுக்கு இந்த விதிமுறை பிடிக்கவில்லை என்றாலும் நீங்கள் அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். இதற்கு பெரும்பான்மையானோர் சம்மதம் தெரிவித்ததால் அந்த நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்தனர். ஜனநாயகத்தையும் பெரும்பான்மைவாதத்தையும் குழம்பும் மக்கள் இதைத்தான் நினைவில் வைக்க வேண்டும். இது ஒரு சமூகம் மட்டும் அல்ல. நாடு முழுவதும் இது போன்ற பல சமூகங்கள் உள்ளது. அங்கும் பல முட்டாள்தனமான விதிகளை பார்ப்பீர்கள். இது போன்று சில குடியிருப்பு சங்கங்கள் இது போன்ற தாங்கள் விரும்பும் விதிமுறைகள் வைத்திருப்பார்கள். சில அரசியல்வாதிகள் அரசாங்கம் பற்றி இப்படித்தான் புரிந்து வைத்துள்ளார்கள். அரசியல்வாதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்து அதிகாரம் கிடைத்தவுடன் அவர்கள் விரும்பும் ஆட்சியை உருவாக்க முடியும். ஆனால் நமது அரசியல் சாசனத்தில் தெளிவாக சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் நீதி ஆகிய நான்கு வார்த்தைகள் தெளிவாக எழுதப்பட்டுள்ளன. இந்த நான்கு வார்த்தைகளும் ஜனநாயகத்தின் அடிப்படை கூறுகள். உண்மையில் டாக்டர் அம்பேத்கர் ஒரு படி மேலே செல்கிறார். இந்த நான்கு வார்த்தைகளும் வாழ்க்கையின் கொள்கைகள் என்றார். எனவே பெரும்பான்மை என்பது ஒருவரின் இயற்கையான உரிமையை பறிக்கலாம், அவர்களுக்கெதிராக பாகுபாட்டை காட்டலாம், முட்டாள் தனமான விதிமுறைகளை உருவாக்கலாம். இதனால்தான் இந்த அரசு எடுக்கும் முடிவுகள் ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்கிறோம். உச்ச நீதிமன்ற மொழியில் கூறுவதெனில் அரசியல் அமைப்பிற்கு முரணானவை. சில நாட்கள் முன்பு தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை அரசியல் அமைப்பிற்கு விரோதமானது என்று உச்ச நீதிமன்றம் ரத்து செய்தது.
இது ஏன் அரசியலமைப்பிற்கும் மக்கள் நலனுக்கு விரோதமானது. எனவே உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு தாமதமானாலும் குறைந்தபட்சம் ஜனநாயகத்திற்கும் மக்கள் நலத்திற்கு சரியான நல்ல நடவடிக்கை. ஆனால் அரசாங்கத்தை பொறுப்பு கூற வைப்பது உச்ச நீதிமன்றத்தின் பொறுப்பு மட்டுமல்ல. உண்மையான ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சிகள், ஊடகங்கள், சிவில் சமூகம் மற்றும் குடிமக்களின் வேலை. இந்த காரணங்களால் ஆர்டிஐ போன்ற தகவல் அறியும் உரிமை சட்ட வழிமுறைகளை இந்த அரசு வெளியேற்றுகின்றது. இது அரசாங்கம் பற்றிய தகவல்களை நமக்கு தெரிவிக்கின்றது. அதே காரணமாக தான் ஊடகங்கள் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று அழைக்கப்படுகிறது. அதனால் இது கேள்வி கேட்பதன் மூலம் அரசாங்கத்தை பொறுப்பேற்கச் செய்யும். ஆனால் இன்றைய நிலை என்ன? இன்று வரை பிரதமர் மோடி எந்த பத்திரிகையாளர் சந்திப்பையும் நடத்தவே இல்லை. எனவே மோடியின் பொறுப்புக்கூறல் என்பது பூஜ்ஜியத்தில் உள்ளது. முன்னரே தயாரிக்கப்படாத கேள்விகளை எதிர்கொள்ள அவருக்கு தைரியம் இல்லை. இதே டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது குறைந்தபட்சம் நூற்று பதினேழு முறை பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார். செய்தியாளர்களிடம் நேரடியாக கேள்விகளை எதிர்கொண்டார். நமது நாட்டில் முறையான பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களின் கடைசி பத்திரிகையாளர் சந்திப்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் அறுபத்திரண்டு முன் ஏற்பாடற்ற கேள்விகள் கேட்கப்பட்டன. உண்மையான ஜனநாயகத்தில் இது போன்ற பொறுப்புணர்ச்சியே மக்களுக்கு தனது அரசு மீது எதிர்ப்பு தெரிவிக்கும் உரிமை அளிக்கும். நமது நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மேனேஜர் ஆர்டிஐயில் கூட பொறுப்பு கூறுவதில் ஆர்வம் காட்டவில்லை. ஊடகங்களுக்கும் பொறுப்பேற்க வசதி இல்லை. ஆனால் இவர்கள் மக்களால் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். ஆனால் மக்களிடமிருந்து போராட்டம் நடத்தும் உரிமையையும் பறித்தால் என்ன செய்வது? சமீபத்தில் விவசாயிகள் மீண்டும் தெருவில் இறங்கி போராட்டம் நடத்த நேரிட்டபோது அரசு கூரிய ஆணிகளால் அவர்களை வரவேற்றது. சில இடங்களில் சாலைகள் முழுமையாக அடைத்து பள்ளங்கள் தோண்டப்பட்டது. ட்ரோன்களை பயன்படுத்தி அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டது. இது ஒரு போர்க்களம் போல சீனாவுடனான தேசிய எல்லை போன்று காட்சியளித்தது. ஆனால் சீன எல்லையில் இதுபோன்ற ஏற்பாடுகள் இல்லை. மேலும் காவல்துறை ரப்பர் தோட்டாக்களால் கண்மூடித்தனமாக சுடப்பட்டதில் மூன்று விவசாயிகள் இறந்ததாக செய்தி தெரிவிக்கின்றது. இந்த போராட்டத்தின் பின்னணியில் உள்ள காரணங்கள் பிறகு பார்ப்போம். இதில் ஒரு விஷயம் என்னவென்றால், இப்படி அமைதியான போராட்டம் நடத்தும் குடிமக்களை அரசு இவ்வாறு நடத்துவது சரியா? இதற்கு முன் மல்யுத்த வீராங்கனைகளின் போராட்டம் நடந்தது. அப்பொழுதும் போலீசார் இப்படிதான் நடந்து கொண்டனர். கடந்த விவசாயிகள் போராட்டமும் இதே நிலைதான். கடந்த முறை ஏராளமான விவசாயிகள் இறந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றின் ஒரு செய்திப்படி கடைசி கட்ட போராட்டத்தில் குறைந்தது அறுநூறு விவசாயிகள் கொல்லப்பட்டனர். இந்த செய்தி கூட குறிப்பிட்ட வரம்பை மீறப்பட்டதால் நீங்கள் கேட்கும் சில செய்திகள் மட்டுமே இவை. கடந்த சில வருடங்களாக நடத்தப்பட்ட பெரும்பாலான போராட்டங்கள் செய்திகளில் பேசப்படுவது இல்லை. அது வெளியில் தெரியாமலே போகின்றது. காஷ்மீர் பண்டிட்களின் நாற்பது நாட்கள் மேல் நடந்த போராட்டம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஓய்வூதிய திட்டத்தை எதிர்த்து அரசு ஊழியர்கள் நடத்தும் போராட்டம் உங்களுக்கு தெரியுமா? நானூறு நாட்களுக்கு மேல் நடந்த ஹிசாரி போராட்டம் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
தூர்தர்ஷன் மூடப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போராட்டம் தெரியுமா? கடந்த ஆண்டு மருத்துவர்கள் போராட்டம், வேலையற்ற இளைஞர்களின் போராட்டம், இவற்றில் நீங்கள் பங்கேற்காததால் இதற்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். ஏனெனில் நாளை நீங்கள் ஒரு அநீதிக்கு ஆளானால், உங்கள் உரிமைக்கு எதிரான முடிவை அரசு எடுத்தால், உங்கள் உரிமைகளை பாதுகாக்க நீங்களும் போராட்டம் நடத்துவீர்கள். இன்று இந்த விவசாயிகளை நடத்தப்படுவதைப் போல உங்களுக்கும் நடக்காதா? அப்போதும் உங்களுக்கு எந்த சிறப்பு சலுகையும் கிடைக்காது. இந்த வீடியோவின் ஆரம்பத்தில் நான் கேட்ட கேள்விதான் இப்போது உங்களை கேட்கிறேன். இன்னும் ஜனநாயகம் நம் நாட்டில் உயிரோடு இருக்கிறதா? உங்கள் பதில் எதுவாக இருந்தாலும் ஒன்று மட்டும் நிச்சயம். வடகொரியா, ரஷ்யா போல ஜனநாயகம் வெறும் காகிதத்தில் மட்டுமே இருக்கும். தேர்தலும் நடக்கும், ஆனால் அது நம் ஜனநாயகத்தின் இறுதி மூச்சாகவே இருக்கும்.